ஜோதிடத்தை நாடி வந்த அன்பினேர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்த சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் வணக்கம்ங்க இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோமுங்க கிரகநிலை மாற்றங்கள் இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்துருக்கீங்க நீங்க மேச ராசியா இருக்கலாம் ரிசெப்ட் விருச்சிக ராசியா இருக்கலாம் மிதுன ராசியா இருக்கலாம் பன்னெண்டு ராசியில ஏதா ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க இப்போ இந்த ராசிக்காரங்க தான் இவங்க இவங்க தான் இதை பார்க்கணும் அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்தை போடுறோமுங்க ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க அதுல ரொம்ப முக்கியம் நீங்க பார்த்துட்டு பார்க்கலன்னா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொண்ணான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டங்க இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க ரொம்ப கனவு கண்டிருப்போம் இல்லையா நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தேங்க நடக்கவே இல்ல ரொம்ப எதிர்பார்த்திருந்தேங்க கை கொடுக்கவே இல்லை இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமங்க அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஒரு ஏற்படக்கூடிய நேரமுங்க தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்குமுங்க அதுதான் தீர்வு அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குதுங்க இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க கிரக பயிற்சிகள் சுக்கிரன் ராகு சனி சூரியன் புதன் செவ்வாய் குரு மற்றும் கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போறதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவுங்க இது அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மள மிரள வைக்க போகுதுங்க இது ஆண்டவனுடைய உத்தரவுங்க அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அரிய இது வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போவோமுங்க மனுஷன மனுஷன் ஏமாத்துறாங்க மனுஷன மனுஷன் கவுக்கறாங்க மனுஷன மனுஷன் வெறுக்கிறாங்க இப்ப ஏமாத்துறதும் கவுக்கிறதும் வெறுக்கிறதும் இவர்களை பார்த்து பார்த்து மனம் சளிச்சு போனவர்கள் ஆஹ் துலா தனுசு ராசிக்காரங்க எத்தனையோ வியூகங்கள் போட்டு அந்த வியூகம் நம்ம போட்ட மாதிரி நடக்கணும்னா அதுக்கு ரொம்ப நாம தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கேன்னு வெறுத்து போனவர்களும் தனுசு ராசிக்காரர்கள் தாங்க ஒரு வியூகம் போட்டு அதுல நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா அதுல அவ்வளவு தியாகம் பண்ணணும் பொறுமையை தியாகம் பண்ணணுங்க சில பேருக்கு பிடிச்ச விஷயத்தையே தியாகம் பண்ணணுங்க தனுசு ராசிக்காரர்கள் நல்லா சாப்பிட்றாங்கிறது ரொம்ப ரேர் தாங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குமுங்க நல்ல சாப்பாடு அப்படின்னா தனக்கு பிடிச்ச சாப்பாடு தம் குடும்ப குடும்பத்துல உள்ளவங்க முதல்ல தனக்கு பிடிச்சதை கொடுக்க மாட்டாங்கங்க நிர்பந்தமா எதாவது தள்ளி விட்டுருவாங்க அதுலயும் தனுசு ராசிக்காரங்க உடஞ்சு போயிடுவாங்கங்க ஒரு மத்தியான சாப்பாடு வீட்டுக்கு வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறோம்னா வீட்லயே நல்ல சாப்பாடு கிடைக்காதுங்க சாப்பாடு நல்ல சாப்பாடு தான் அதுல மிஸ்டேக் இல்லை அந்த சாப்பாடு இப்ப ஒரு கறி சாப்பிடலாம்னு நினைச்சு வராங்க விருந்து இல்ல வடை பாயசம் இல்ல சாப்பாடு இல்ல சில்லி பரோட்டா இல்ல பானிபூரி ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் தான் இதெல்லாம் வீட்டுக்கு வந்த உடனே மிளகு ரசம் வச்சிருக்கேன் வெங்காய பூண்டு தொக்க வச்சிருக்கேன் அப்படின்னா காதுல இருந்து போக வருமுங்க அப்பா இப்படி எல்லாம் சமாதானப்படுத்தி இருக்கக்கூடிய தனுசராஜிக்கு விளையாட ராஜா அப்படின்னு சொல்ற சும்மா பூந்து விளையாடு நாலு கிரகம் யதார்த்தமா சில நன்மைகள் நடக்க போகுதுங்க யாருக்கோ வச்ச செக்கு நமக்கு லக்கு யாராவது வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்கங்க வருவாங்க திடீர்னு சாப்பிட கூப்பிடுவாங்கங்க சம்பந்தமே இல்லாம சந்தோஷம் கிடைக்குமுங்க பகையாலே திடீர்னு நம்மள நண்பனாக்கி பொறுப்பு கொடுப்பாங்கங்க ஹெல்ப் கேட்பாங்கங்க அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்குமுங்க அரசியல்வாதிகளுடைய நட்பு கிடைக்குமுங்க பெரிய மனுஷங்களுடைய நட்பும் கிடைக்குமுங்க சில சூட்சமங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுல எப்படி சக்சஸ் பண்ணலாம்ன்ற ஒரு வியூகம் வகுப்பீங்க என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்துல திக்குமுக்காட நேரமுங்க சந்தர்ப்ப சந்தர்ப்பத்துல திக்குமுக்காட திக்கு முக்காடக்கூடிய நேரமுங்க அட என்னடா செய்யறது ஒரே நேரத்துல நாலு அப்பாயின்மெண்டா ஒரே நேரத்துல நாலு பேரை சந்திக்க வேண்டியதா இருக்கு யாரடா நான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படி எல்லாம் ஒரு யோசிக்க வேண்டிய கட்டாயமா இது இருக்குமுங்க சில நேரத்துல கடமைய கூட செய்ய முடியாம பொய் சொல்ல வேண்டிய கட்டாயமும் இந்த நேரத்துல ஏற்படுமுங்க சும்மா இருக்க மாட்டீங்க இந்த நேரத்துல ஒருத்தவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துடுவீங்க அவசியமா இன்னொருத்தர் கேட்பாருங்க அப்போ வேற வழியே இல்லாம அவர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட்ல இருக்கேன்னு சொல்லாம வேற ஒரு பலனை சொல்லி அவங்க போகணுமுங்க இப்படி எல்லாம் தனுசு ராசிக்காரங்க இப்ப உள்ள நேரம் தாங்க இப்ப உங்களுக்கு உள்ள நேரம் தர்ம சங்கடமுங்க ஆனா பரவாயில்லை தர்மம் இருக்கு இல்லையா சங்கடத்தை சமாளிச்சுக்கலாமுங்க லக்கி டைம் தான் அன்லக்கி டைம் இல்லைங்க ஒரே ஒரு விஷயம் டிசிப்ளின் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருந்துங்க வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க மேக்சிமம் சிரிச்ச முகத்தோட இந்த நேரத்துல நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்குமுங்க ஏதாவது மனசுல ஒண்ணு இருந்தா கூட உங்க கருத்தை சொந்த கருத்தை எல்லாம் இந்த நேரம் பேசிடாதீங்க ஆபத்து அவ்வளவுதாங்க ஆப்ப நாமளே எடுத்து சொருவிக்கிறதுக்கு சமமுங்க சொந்த கருத்து பேசுறது ஒண்ணுதான் ஆப்பா எடுத்து நம்ம நம்ம சொருவிக்கிறது ஒண்ணுதாங்க ஏண்டா சொந்த கருத்து சொன்னோம் அது நல்ல கருத்து தான் எதுக்கு எதிர இருக்கிறவன் ஏத்துக்க மாட்டானே சாமி என்ன பண்றது அப்ப எதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க அதுக்கு நீங்களே சொல்லணும் நீங்களே பதில் சொல்லுங்க ஏதாவது நீங்க அதை விட பெஸ்டா வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிடுங்க அப்புறம் பதில் அவங்க சொல்லிடுவாங்க ஓகே டன் வண்டி எடுத்துறேன் அப்படின்னு வண்டி எடுத்துருங்க சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கேட்பாங்க கார்ல போறோமா டூ வீலர்ல போறோமா அப்படின்னு அப்ப நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா சொல்லணும் தங்கம் உனக்கு பிடிச்ச மாதிரி நாம போக போறோம் நீனே சாவி எடு அப்படின்னு சொன்னோம்னா ஒய்ஃப் ரொம்ப வழியாதீங்க கார் சாவிடுங்க அப்படின்னு வாங்க நல்ல வேலை நீங்க மைண்ட்ல இருப்பீங்க அப்பா இன்னைக்கு கார் எடுக்க வேணாம் ஒரே டிராஃபிக் நம்ம டூ வீலர்ல போயிடலாம்னு நினைச்சிருப்பீங்க ஜாலியா போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஜஸ்ட் மிஸ்ல ஆண்டவன் இப்ப உங்களை காப்பாத்திருப்பாங்க ஆக பத்ரகாளிக்கு பேண்ட் சர்ட் போட்ட மாதிரி இருக்குமுங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு கோவம் வந்தா எப்படி இருக்கும் இப்ப இது மாதிரி விஷயத்துல எல்லாம் தனுசு ராசிக்காரங்க சமோஜிதமா தங்க சக்சஸ் பண்ணி வெளியில வருவீங்க இன்னொன்னு சொல்றேன் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வெளியில போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போறீங்கன்னா என்ன சாப்பிடணும்னு வெயிட்டர் கேப்பாருங்க வீட்டுக்கு உள்ளவங்க முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க அதையே ஆர்டர் பண்ணிடுங்க அவரை கேட்கற மாதிரி நீங்க ஆசைப்படுறதெல்லாம் சொல்லிடாதீங்க அதுலயும் பிரச்சனை வருபுங்க ஆக சந்தோஷத்தையும் ஆண்டவன் கொடுக்கறாங்க சகிப்புத்தன்மை இந்த நேரத்திலையும் கொடுக்கறாங்க பரவாயில்ல சகிப்பு தன்மை பண்றதுனால லாபத்தை கொடுக்கறாங்க நான் தான் எல்லாருக்கும் சொல்லுவேன் என்னைக்குமே ஒரு பிரச்சனை வராம இருக்க என்ன பண்ணணும் அது தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் ரொம்ப சொல்ற முதல் வார்த்தையே அதாங்க பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கப்பா யோசிக்காம பேசிடாத பின் விளைவுகள் அதிகமா தனுசு ராசிக்கு வருமுங்க தனுசு கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே யோசிக்காம பேசிட்டு பிரச்சனைகள் அதிகமா வாங்குவாங்க அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க விருச்சிக தனுசு ராசிக்காரர்களே இதை மட்டும்தான் எல்லாருக்கும் ஐடியா கொடுப்பேன் சோ இந்த நேரம் பாருங்க உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல செவ்வாய் இனம் புரியாத சந்தோஷங்கள் கிடைக்கும் பெரிய மனுஷங்களுடைய நட்பு கிடைக்குமுங்க சகோதரத்துவ உதவிகள் கிடைக்குமுங்க சில நண்பர்கள் மூலமா நமக்கு உதவிகள் விலகுமுங்க உறவுகள் மூலமா நமக்கு உதவிகள் கிடைக்குமுங்க பிரச்சனையா இருந்தவங்க விலகி போயிடுவாங்க மறந்து போயிடுவாங்க பெரிய ஆச்சரியமா இருக்குமுங்க நாலாவது வீட்டுல பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாம் சங்கமிக்க கூடிய ஒரு காலம் வர்றதுனால இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப சூரியன் மூணுல இருந்து நாலுக்கும் போவாருங்க மூணுலயும் இருப்பாருங்க நாலுக்கும் வராருங்க அந்த நேரத்துல அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான யோகங்கள்ங்க ஏதாவது பணம் சேவிங்ஸ்ல இருந்துன்னா அந்த பணம் திருப்பி கிடைக்குமுங்க சின்ன சின்னதா சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகுமுங்க உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ பிடிச்ச மாதிரி ஓகே பண்ணிட்டு போங்க அதுல இன்னும் பெரிய நல்ல பலன்கள் கிடைக்குமுங்க வருமானங்கள் உயருமுங்க எதிர்பார்த்த பயணங்கள் அனுகூலமாகுங்க இன்னும் சொல்ல போனா பண வசதிகள் மேம்படுமுங்க கொஞ்சம் பொருளாதார தடைகள் எல்லாம் இருந்து என்ன பண்ண போறோம்னு தெரியலயே முழு பிதுங்கி நிக்கிறோமே கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துல நிக்கிறோமே கடன் என்ன பண்றது கடன் வாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோமே திருப்பி நாம அடைக்கணும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டப்படுத்தப்பட்ட ராசிக்கு கஷ்டத்துக்கு ஒரு மறந்து தடுவர மாதிரி நமக்கு லகுவா பண அமைப்புகள் அமையுங்க சில பிரச்சனைகள் திடீர்னு கண்ணுங்காணாம போயிடுங்க அதுதான் பெரிய பலமுங்க இப்ப இருக்கிறதுலேயே பெரிய பலம் அதாங்க அறளக்கூடிய வாய்ப்புங்க கொஞ்சம் இருக்குங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க அறளுதல் அப்படின்னா ராத்திரியில தூக்க வராமல் திடீர்னு வாய்ப்பு போகும்போது இருட்டுல போகாதீங்க திடீர்னு பயம் வரும் வாய்ப்பு இருக்குதுங்க என்னதான் பலசாலியா இருந்து தைரியசாலியா இருந்தாலும் போகும்போது அச்சம் என்பது மடமேடா அஞ்சாமே திராவிட பாட்டு பாடிட்டு போடுற மாதிரி ஆயிடுமுங்க ஆமா இல்ல மந்திரங்கள் ஏதாவது சொல்ல வேண்டிய கட்டாயம் திடீர்னு ஆலய பிரவேசங்கள் பண்ற பக்தி மேல ஒரு மார்க்கம் பக்தி மார்க்கத்து மேல ஒரு நாட்டம் ஏற்படுமுங்க ஒரு பயம் அதாவது உண்மைக்காக சில பயம் உள்ள வருமுங்க அதை நல்ல விதமா ஃபாலோ பண்ணுங்க அரண்டுபடாதீங்க சோ ராசிக்கு பெஸ்ட் டைமுங்க இந்த நேரம் ராஜதந்திரங்கள் யூஸ் ஆகுமுங்க இந்த நேரத்துல சில நண்பர்களுக்கு உதவி பண்றதுனால நன்மைகள் கிடைக்குமுங்க சில இடத்துல போய் கொஞ்சம் நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுமுங்க அதுல ஒரு நல்ல மகிழ்ச்சி பிறகு ஒரு மாற்றம் ஏற்படுமுங்க சப்பல் காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஏதாவது பொருளை தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க இந்த நேரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய மனுஷங்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க பாராட்டுகள் கிடைக்குமுங்க முக்கியமா யாராவது பெட்ரோல் இல்லாம இருந்துட்டாங்கன்னா அவங்கள பார்த்து கொஞ்சம் பெட்ரோல் போட்டு விடுங்க பெட்ரோல் வாங்கி சில பேர் தள்ளிட்டு போவாங்க வண்டிய அப்படி பாத்துட்டு போனீங்கன்னா எவ்வளவு தூரத்துல போனாலும் பரவாயில்ல நின்னு அவங்கள அழைச்சிட்டு போய் பெட்ரோல் வாங்கி கொடுங்க அது மாதிரி பாத்தீங்கன்னா நடைபாதசாரிகள் யாராவது ஹெல்ப் லிப்ட்ன்னு கேட்பாங்க அவசியமா தனுசு ராசிக்காரர்கள் இந்த தடவை லிப்ட் கொடுங்க அந்த காலகட்டத்துல அதுல பெரிய பலம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க யாராவது மாணவ செல்வங்கள் ஏதாவது ஆசையா உங்க வண்டியை பாத்துட்டு நிப்பாட்டலாம் மறக்காம நிப்பாட்டுங்க இது மாதிரி லிப்ட் கொடுக்கறதுனால இந்த தனுசு ராசிக்கு ஒரு நல்ல நட்பே கிடைக்குமே சோ இந்த நேரம் இப்படி எல்லாம் ஒரு பாசிட்டிவா நீங்க கொண்டு போங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு யாராவது மகான்களை தரிசனம் பண்றது ரொம்ப அற்புதமான நேரமுங்க உங்களுக்கு யாராவது பிடிச்சதுன்னா அவங்க முகத்தை பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டக்குன்னு அங்க அவங்க பாருங்க அவங்கள ஒரு பிரே அங்க ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படுமுங்க மாற்றம் ஏற்படுமுங்க நல்ல நேரமுங்க தனுசு பொருளாதார மேனை மேன்மை உண்டாகக்கூடிய காலகட்டமாக இது இருக்குதுங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ளதுங்க இரண்டாம் இடத்துல அதிக கிரக சேர்க்கை உள்ளதால பொருளாதாரத்துல தன்னிறைவு உண்டாகுமுங்க எதிர்பார்த்த இருந்து பணம் வந்து சேருமுங்க பொருள் கடனும் பிறவி கடனும் தீருமுங்க பலம் பெருகுமுங்க வாழ்க்கை துணையால ஏற்பட்ட சங்கடங்கள் விரயங்கள் புதிய நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் புதிய நட்புகளால சந்தோஷம் உண்டாகுமுங்க புதிய நிலம் வீடு வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க சுப விரயங்கள் அதிகரிக்குமுங்க குடும்பத்தாரின் அன்பும் அரசு அனுசரணையும் கிடைக்குமுங்க சிலருக்கு வெளியூருக்கு வேலை மாறுதல் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளதுங்க கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றி விடுவீங்க பெண்களுக்கு வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகுமுங்க முன்னோர்களின் சொத்துக்களை வம்சாவளியா பயன்படுத்துவதில் நிலவிய சர்ச்சைகள் சீராகுமுங்க கைமரதியா வைத்த நகை கிடைக்குமுங்க புதிய எதிர்பாலின நபர்கள் கிடைப்பார்கள் தை மாதம் பெண்களுக்கு தெய்வங்களை வழிபடுவது சிறப்பாகுமுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீர்கள் முன்கோபம் குறையுமுங்க பேச்சினாலே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவார் 打个 பணவரத்து அதிகரிக்குமுங்க மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றுமுங்க எதிர்பாராத உதவியால நன்மை ஏற்படுமுங்க தொழில் வியாபாரம் தொடர்பா இழுபறியா இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருமுங்க எதிர்பார்த்த பணம் வந்து சேருமுங்க ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில நின்ற பணிகளை மீண்டும் நீங்க செஞ்சு முடிப்பீங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண்பார்கள் பணவரத்து திருப்திகரமாக இருக்குமுங்க புதிய பொறுப்புகள் ஏற்படலாமுங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குமுங்க கணவ இடையே ஒற்றுமை உண்டாகுமுங்க குடும்பத்துல அமைதி உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடுமுங்க குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்குவீர்கள் பெண்களுக்கு மனதுல புது தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்குமுங்க கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகுமுங்க அரசியல்ல உள்ளவர்களுக்கு மற்றவர்களால மன கஷ்டம் மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை நீங்க மீண்டும் தொடர்வீர்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க வருமானம் அதிகரிக்குமுங்க எதிர்பாராத பண வரவுக்கு இடம் உண்டுமுங்க சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுமுங்க அது இப்படி இருந்தாலும் உரிய சிகிச்சையின் மூலம் உடனே நீங்க நிவாரணம் கிடைத்து விடுமுங்க வீண் செலவுகள் ஏதும் ஏற்படுவதற்கு இல்லைங்க மற்றவர்களோட தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கமுங்க உறவினர்களுடன் பேசும்போது பொறுமை அவசியமுங்க கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க அதே மாதிரி வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு பணி சுமை அதிகரிக்குமுங்க வேறு வேலைக்கு முயற்சி செய்வதை தவிர்க்கவும்ங்க சக ஊழியர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளணுமுங்க அதிகாரிகள் அவ்வப்போது கண்டிப்பு காட்டுவார்கள்ங்க வியாபாரத்துல சற்று கூடுதலா உழைக்க வேண்டி வருமுங்க பற்று வரவு சுமூகமா நடக்குமுங்க பணியாளர்களோட ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத காலகட்டமா இது இருக்குமுங்க கணவருடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்குமுங்க அடுத்து தா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க முதலாவது மூல நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பேச்சின் இனிமை புத்திசாலித்தனம் இவற்றால் முன்னேற்றம் பெறுவார்கள் சிலருக்கு புதிய ஆர்டர்களும் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பேச்சினால் மேல் அதிகாரிகளை கவர்ந்து விடுவார்கள் எதிர்பார்த்த உதவியும் நன்மைகள் நடக்கும் ஆனால் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க குடும்பத்திலிருந்த இருக்கம் நீங்கி மன மகிழ்ச்சி அடையும்ங்க மகிழ்ச்சி அடையும் விதமா சம்பவங்கள் நடக்கும் நடக்கலாமுங்க உறவினர் மூலம் தேவையான உதவி கிடைக்குமே இரண்டாவதா பூராடம் நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்துல குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் வழக்குகளை தள்ளி போடுவது நல்லதுங்க எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்குமுங்க புதிய நபர்களின் அறிமுகம் நன்மை உண்டாகுங்க ஆனா குடும்ப விஷயங்களை கூறாமல் தவிர்ப்பது நல்லதுங்க இறைவனை நம்புவீர்கள் சோதனைகளை உரத்த நெஞ்சோடு எதிர்கொண்டு சாதனைகளாக மாற்றுவீர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காதுங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு வீண் பேச்சை தவிர்க்கவும் திருட்டு போக வாய்ப்பு உண்டுங்க மூன்றாவது பாத்தீங்கன்னா உத்ராடம் ஒன்னாம் பாதமுங்க இந்த காலகட்டத்துல விருந்து விழா என்று சென்று வருவீர்கள் தடைபட்ட திருமணம் கொடுமுங்க குடும்பத்துல சிறு சில பிணக்குகள் வரலாமுங்க புதிய வீடு கட்ட வாய்ப்பு உண்டுங்க குடும்ப பெரியோர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லதுங்க இளைய சகோதர சகோதரிகளின் மூலம் மிகுந்த நன்மைகள் கிடைக்குமுங்க பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் நன்மைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்குமுங்க பண பிரச்சனைகளில் உங்களை திக்குமுக்காட வைத்தாலும் அவ்வப்போது பண வரவிற்கு குறைவிற்காதுங்க குடும்ப குடும்ப செலவுகளை எப்படியும் சமாளிக்க வாழ்க்கை துணை உதவுவாருங்க பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருமுங்க உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஐந்துங்க வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கைங்க பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க தினமும் காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்க்காணும் பாடல பாராயணம் செய்யவும்ங்க பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூழி வராகி என்றே செய்ரவி நான்மரை சேர் திருநாமங்கள் செப்புவரே இந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யுங்க மேலும் உங்களுக்கு இன்னொரு பரிகாரம் சொல்ற அதையும் நோட் பண்ணிக்கோங்க ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது மனக்குழப்பத்தை போக்குமுங்க காரிய வெற்றி உண்டாக்குமுங்க இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணி கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்